பாசத்திற்கும் உரிய தலைமை ஆசிரியர், என்றும் மதிக்கத்தக்க கூடிய ஆசிரியர் பெருமக்கள், எதிர்காலத்தின் வாரிசுகளான அன்பு குழந்தைகள், உங்கள் அனைவருக்கும் பிளாசம் அறக்கட்டளையின் சார்பாக காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பேரணியானது நம்முடைய சமுதாயத்தில் நம் ஒவ்வொருவரையும் மாற்றக்கூடிய ஒரு கருத்தை முன்வைத்தது. அது என்னவென்று கேட்டால், போதை பழக்கத்திலிருந்து நம்மை நாமே காப்பாற்றிக் கொள்வது. எல்லோருக்கும் தெரியக்கூடிய ஒரு விஷயம்தான். பள்ளி பள்ளியில் கற்றுக்கொள்ளக்கூடிய வார்த்தைகளும் பாடங்களும் நம்ம ஒவ்வொருவரையும் முப்பது சதவீதம் மட்டுமே மாற்றக்கூடியது. மீதி இருக்கக்கூடிய எழுபது சதவீதம் சமுதாயம்தான் நம்மளை மாற்றிவிடும். அந்த சமுதாயம் நம்மளை மாற்றும் போது எந்த ஒரு சூழ்நிலையிலும் நம்மளுடைய வாழ்க்கை தவறான பாதையில் சென்றுவிடக் கூடாது என்பதுதான் நமக்கு ஒவ்வொருவருக்கும் நம் நல்ல ஆசிரியர்கள் கற்றுத்தரக்கூடிய பாடங்கள். பள்ளி அறையில் நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய பாடங்கள் தான் சமுதாயத்தில் நாம் விதைக்கக்கூடிய விதைகள். அவைகள் தான் வளர்ந்து நாம் வாழ்க்கையில் சிறக்க உதவுகின்றன. அந்த நோக்கத்தோடு இன்று நாம் செய்யக்கூடிய பேரணி போதை இல்லாத போதைப் பொருட்கள் இல்லாத சமுதாயத்தை உருவாக்குவோம் என்ற ஒரு பேரணி. தொடங்கலாங்களா? நன்றிகள் சார். ரொம்ப மேல தூக்குன மாதிரி சொல்லுங்க.
ஓகே. கேட் வரைக்கும் ஒரு கிளிப் எடுத்த போதுங்க.
ம், கிளிக் போதுங்க. ஒழிப்போம் ஒழிப்போம் போதை பழக்கத்தை ஒழிப்போம். ஒழிப்போம் ஒழிப்போம் போதை பழக்கத்தை ஒழிப்போம். ஒழிப்போம் ஒழிப்போம் போதை பழக்கத்தை ஒழிப்போம். அடிமையாகாதே, அடிமையாகாதே, போதை பழக்கத்திற்கு அடிமையாகாதே. அடிமையாகாதே, அடிமையாகாதே, போதை பழக்கத்திற்கு அடிமையாகாதே. அடிமையாகாதே, அடிமையாகாதே. போதைப் பொருட்களை தவிர்ப்போம். நமது சமுதாயம் காப்போம். வேண்டாம் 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 மது வேண்டாம்.
కొంచెం ముళ్ళుగా.
வேண்டாம் வேண்டாம் மது வேண்டாம். அடிமையாகாதே, அடிமையாகாதே, போதை பழக்கத்திற்கு அடிமையாகாதே. அடிமையாகாதே, அடிமையாகாதே, போதை பழக்கத்திற்கு அடிமையாகாதே. குடும்பத்தினை நினைத்திடு, போதை பழக்கத்தை மறந்திடு. குடும்பத்தினை நினைத்திடு, போதை பழக்கத்தை மறந்திடு. ஒழிப்போம், ஒழிப்போம், போதை பழக்கத்தை ஒழிப்போம். ஒழிப்போம், ஒழிப்போம். புகைக்காதே, குடிக்காதே, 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 குடும்பத்தை சிதைக்காதே. புகைக்காதே, குடிக்காதே.
அடிமையாகாதே, அடிமையாகாதே, போதை பழக்கத்திற்கு அடிமையாகாதே, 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 போதை பழக்கத்திற்கு அடிமையாகாதே.
அடிமையாகாதே, போதை பழக்கத்திற்கு அடிமையாகாதே. போதைப் பொருட்களை தவிர்ப்போம், நமது சமுதாயம் காப்போம்.
ஒழிப்போம், ஒழிப்போம், போதை பழக்கத்தை ஒழிப்போம். வேண்டாம், வேண்டாம், மது வேண்டாம், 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 மது வேண்டாம். புகைக்காதே, குடிக்காதே, குடும்பத்தை சிதைக்காதே. புகைக்காதே, குடிக்காதே, குடும்பத்தை சிதைக்காதே.
கொஞ்சம்
குடும்பத்தை சிதைக்காதே. புகைக்காதே, குடிக்காதே, குடும்பத்தை சிதைக்காதே. புகைக்காதே, குடிக்காதே. சைடுல வந்து எடுங்க. போதை பழக்கமும் வேண்டாம், மரண பயமும் வேண்டாம்.
பழக்கமும் வேண்டாம். புகைக்காதே, குடிக்காதே, குடும்பத்தை சிதைக்காதே. ஒழிப்போம், ஒழிப்போம், போதை பழக்கத்தை ஒழிப்போம். ஒழிப்போம், ஒழிப்போம்,
போதை பழக்கத்திற்கு அடிமையாகாதே, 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 போதை பழக்கத்திற்கு அடிமையாகாதே. ஒழிப்போம், ஒழிப்போம், போதை பழக்கத்தை ஒழிப்போம். ஒழிப்போம், ஒழிப்போம், போதை பழக்கத்தை ஒழிப்போம்.
வேண்டாம் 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 வேண்டாம்.